أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال النبي صلى الله عليه وسلم: إن الله كره لكم قيل وقال وكثرة السؤال وإضاعة المال. متفق عليه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, முஸ்லிமுடைய சமூகத்தில் முஃமின்களுக்கு மத்தியில் எப்படியெல்லாம் பேச வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவாகவே நமக்கு புரிய வைத்திருக்கின்றது. பொதுவாகவே ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் எப்படி பேசுவார், எப்படி பேச வேண்டும், எப்படி ஒரு பேச்சை கேட்க வேண்டும் என்பன போன்ற எல்லா விஷயங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஒரு முஸ்லிமுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ரீதியில் பேசுவதினால் இன்ஷா அல்லாஹ் பல முஃமின்களுடைய மனங்களில் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகளையும் மனஸ்தாபங்களையும் தவிர்க்க முடியும் என்பதே இஸ்லாத்தினுடைய உன்னதமான நோக்கமாகும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் புகாரி முஸ்லிமில் பதியப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழாவது இலக்கத்திலும் சஹீஹ் முஸ்லிமில் ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னல்லாஹ கரிஹலக்கும் கீல வகால். அல்லாஹு தாலா ஒரு முஸ்லிமிடத்தில், ஒரு முஃமினிடத்தில், உங்களிடத்தில் நபி அவர்கள் சொல்றாங்க, உங்களிடத்தில் மூன்று விஷயங்களை அல்லாஹ் வெறுக்கின்றான். இதை அல்லாஹு தாலா உங்ககிட்ட எதிர்பார்ப்பதில்லை, இதை வெறுக்கின்றான். இன்னல்லாஹ கரிஹலக்கும், அல்லாஹு தாலா வெறுக்கக்கூடிய அந்த மூன்று விஷயங்களில் முதலாவது கீல வகால் வகஸ்ரத்து சுஆல், இரண்டாவது வ இதாஅத்துல் மால், மூன்றாவது. நம்பர் ஒன் கீல வகால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க பாருங்க, நீங்கள் எப்போது யாரிடத்தில் பேசினாலும் நேரடியாக பேசுங்கள். பொடி வச்சு சுத்தி வளைச்சி ஒரு மாதிரியா இவர் சொன்னார் அவர் சொன்னார், நான் கேள்விப்பட்டேன், இது உண்மையா, உங்களை பத்தி இவர் இப்படி சொல்லிக்கிறாங்க, ஊருக்குள்ள இப்படி பேசிக்கிறாங்க, இது போன்ற விஷயங்கள் ஒரு முஃமினுடைய பேச்சல்ல. உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் நேரடியாக கேளுங்கள். யாரேனும் உங்களிடத்தில் சொல்லி கேட்க சொன்னால் நீயே போய் கேட்டுக்கோப்பான்னு சொல்லுங்க. பிறரிடத்தில் சென்று ஒருவர் உங்களை பற்றி இப்படி சொன்னார் அல்லது வேறு யாரோ இப்படி சொன்னார்கள் என்று நீங்கள் சொல்வதானால், யார் சொன்னாரோ அவரை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நேரா போய் வச்சுக்கிட்டு என்னை பற்றி நீங்கள் இவரிடத்தில் இப்படி சொன்னீர்களாமே என்று கேளுங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் அது உங்களுடைய சப்ஜெக்டே இல்லைன்னு அர்த்தம். இப்படி இல்லாம நீங்க இந்த இந்த மாதிரி எந்த விஷயத்திலும் வரமாட்டீர்கள் என்றால் அது உங்களுடைய சப்ஜெக்ட் இல்லை என்ற அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இவ்வளவு அழகா பாடம் நடத்துறாங்க. இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்டு பேசுபவர் முஃமின் இருக்க மாட்டார். அல்லது அல்லாஹு தாலா வெறுக்கக்கூடிய செயல் இந்த செயல். எந்த வார்த்தை? கீல. ஒரு ஒரு இடத்தில் சென்று பேசுவது எப்படி துவங்குவது என்றால், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நான் கேள்விப்பட்டேன், ஊருக்குள்ள இப்படி பேசிக்கிறாங்க, சில பேர் இப்படி சொல்றாங்க என்று வைத்து பேசுவது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய பேச்சு. கீல, நான் கேள்விப்பட்டேன். வகால, ஒருத்தர் சொன்னார், யாருன்னு சொல்ல மாட்டேன், யாருன்னு மட்டும் கேட்காதீங்க, ஒருத்தர் சொன்னார், யாருன்னு கேட்காதீங்க, ஒருத்தர் சொன்னாருன்ற அளவுதான் உங்களுடைய முதுகெலும்பு இருக்கிறது என்றால், எப்போது உங்களுக்கு துணிச்சல் வந்து இன்னார் இப்படி சொன்னார், என்னை பற்றி நீங்கள் சொன்னதாக என்று கேட்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களுடைய பேச்சில் ஆண்மை திறன் இல்லாத போது ஏன் பேச வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். நீங்கள் அதில் சம்பந்தப்படுகிறீர்கள், நீங்கள் அதில் சம்பந்தப்பட்டிருக்கும் போது உங்களுக்கு அந்த விஷயம் தெளிவாக வேண்டுமானால் இந்த கீல வகால, கேள்விப்பட்டேன், அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்பதையெல்லாம் நகர்த்திவிட்டு நேரடியாக சம்பந்தப்பட்டவரிடம் சென்று இந்த விஷயத்தில் உங்களுக்கு என்ன தெளிவு வேண்டும், இதை நீங்கள் இப்படி சொன்னீர்களா, நான் இதற்காகத்தான் இப்படி செய்தேன், நான் இதற்காகத்தான் இப்படி பேசினேன் என்று நேரடியாக பேசுவதை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் விரும்புகிறார்களே தவிர, கொடி வைத்து கீல வகால, கேள்விப்பட்டேன், அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று பேசுவதை அல்லாஹ் வெறுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நம்பர் இரண்டு, வகஸ்ரத்து சுஆல், ஒரு மனிதரிடத்தில் அதிகமான கேள்விகளை கேட்பது. ஒரு கேள்வி ஒரு இடத்தில் கேட்பதினால் அவர் தரக்கூடிய பதிலினால் உங்களுக்கு அதில் பிரயோஜனம் இருக்க வேண்டும். உங்களுக்கு யூஸே இல்லை, உங்களுக்கு பிரயோஜனமே இல்லை, அப்படிப்பட்ட கேள்வி கேட்பதையே அல்லாஹ் வெறுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உங்களுக்கு சப்ஜெக்டே இல்லை, தேவையே இல்லை, அதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்பது, அவர் சொல்லக்கூடிய பதிலினால் ரெண்டு பேருக்கும் எந்த யூஸும் இல்லை, அல்லது சொல்பவருக்கு வேண்டுமானால் அது யூஸா இருக்கலாம், உங்களுக்கு எந்த யூஸும் இல்லை. இப்படி இருக்கும் பட்சத்தில் அளவுக்கு அதிகமான கேள்விகளை கேட்பதை அல்லாஹ் வெறுக்கிறான். உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம் இஸ்ரவேலர்களிடத்தில் இருந்த மிகப்பெரிய கெட்ட பண்பு அதிகமான கேள்விகளை கேட்பது, எல்லாவற்றுக்கும் கேள்விகளை கேட்பது, கேள்விக்கு மேல் கேள்வி கேட்பது. எதையாவது ஒன்றை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது ஏன் அப்படி இருக்கணும், இது ஏன் இப்படி இருக்கணும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் எந்நேரமும் இவர்கள் கேள்விகளை கேட்டு தங்களுக்கு மேல் தாங்களே சுமை ஏற்றிக் கொண்டதை அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவில் மாட்டுடைய விஷயத்தில் இதை பற்றி அல்லாஹு தாலா அவர்களை சாடி பேசியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு ஹதீஸை சொல்கிறார்கள். ஒரு சஹாபி அதை ஏற்காமல் அதில் கேள்வி கேட்கிறார். இப்படி கேள்வி கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் நேரம் மௌனமாக ஆகிவிட்டார்கள். பின்பு அவர்களுடைய முகம் சிவந்தது. பின்பு எல்லோருக்கும் பொதுவாக சொன்னார்கள், நான் எதை சொல்கிறேனோ அதை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கேள்விகளை கேட்டு உங்களின் மீது நீங்களே சுமையை ஏற்றிக்கொள்ளாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் முத்தஃபகுன் அலைஹியாக நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே கேள்விப்பட்டேன், அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்ற இந்த பேச்சிற்கு அடுத்ததாக இரண்டாவதாக அதிகமான கேள்விகளை கேட்பதை அல்லாஹு தாலா வெறுக்கின்றான். மூன்றாவது வ இதாஅத்துல் மால், பொருட்களை வீணடிப்பதை அல்லாஹு தாலா வெறுக்கின்றான். குர்ஆனில் வீண் விரயங்களை பற்றி அதிகமாக சொல்லப்பட்டிருக்கின்றது எல்லா இடங்களிலும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உது செய்யும் போது கூட மூன்று முறைக்கு மேலாக நீங்கள் முகத்தை கழுவ வேண்டாம், மூன்று முறைக்கு மேலாக எந்த ஒரு உறுப்பையும் கழுவி தண்ணீரை வீணடிக்க வேண்டாம் என்ற அர்த்தத்தில் சொல்லுகின்றார்கள். அப்போது ஒரு சஹாபி கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஆற்றில் இருந்தாலும் கூடவா? அங்க ஆத்துல ஆடு ஆறு பாட்டுக்கு ஓடுது, தண்ணி நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த ஆற்றினுடைய கரையில் இருக்கிறோம், அப்போ உழு செய்யற ஒரு நிலை வருது. அந்த மாதிரி உழு செஞ்சாலுமா நல்லா கழுவுறன்ற பேர்ல நாலாவது முறை அஞ்சாவது முறை கழுவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றாங்க, ஆம், நீங்கள் ஆற்றாங்கரையில் இருந்தாலும் கூட மூன்று முறைக்கு மேலாக நீங்கள் கழுவ வேண்டாம். அப்போ தண்ணீரை உது செய்யும் போது, இபாதத்துக்காக நன்மையை கருதி செய்யும் போது கூட விரயத்தை அல்லாஹு தாலா எப்போதும் ஆதரிப்பதில்லை, அதை எடுத்துக்கொள்வதில்லை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, சாப்பிடுங்கள் பருகுங்கள், ஆனால் விரயம் செய்து விடாதீர்கள் என்று குர்ஆனுடைய எச்சரிக்கை இருக்கின்றது. இதில் ஒரு கருத்தை நான் சொல்கின்றேன், ஆழமாக யோசித்து பாருங்கள். ஒரு மனிதர் விரயம் செய்கிறார், அதாவது தேவையில்லாமல் செலவு செய்வதையோ அல்லது தேவையில்லாமல் விரயம் செய்வதையோ நாம் வீண் விரயம் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் ஒருவரிடத்தில் அல்லாஹு தாலா செல்வத்தை வழங்கி கஞ்சத்தனமாக அவர் செலவே செய்யாமல் சதகாவும் செய்யாமல் அவரே வைத்துக் கொண்டிருக்கிறார். சதகா செஞ்சிருந்தா, கரெக்டான செலவு செய்திருந்தால் இந்த பட்டியலில் வரமாட்டார். யாருக்கும் செலவு செய்யறதில்லை, விரயம் செய்வதில்லை, ஆனால் அவரே பதுக்கி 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 வைத்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு தமிழில் கஞ்சன் என்று பெயரை வைத்திருக்கிறோம், கருமி என்று பெயரை வைத்திருக்கிறோம், அரபியில் பகீல் என்றும் புகழ் என்றும் இஸ்லாம் பேசுகின்றது. ஆனால் இதுவும் ஒரு வகையில் வீண் விரயம்தான். காரணம், இவர் இறந்ததற்கு பின்னால் இவர்களுடைய சொத்து சூறையாடப்படும். இவர் இறந்ததற்கு பின்னால் இவர் ஏன் சேமித்தார் என்ற அர்த்தமே இல்லாமல் போகும். இவருடைய வாரிசுதாரர்கள் அதை எக்கச்சக்கமாக வெவ்வேறு விதமாக செலவு செய்வார்கள். பின்பு இவர் சரியான முறையில் செலவும் செய்யாமல், இவர் சதகாவும் செய்யாமல் வைத்திருந்த குற்றத்திற்காக நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்தில் அதற்காக தண்டிக்கவும் படுவார். இப்படிப்பட்ட நிலையிலும் சேமித்து வைத்து விரயம் செய்வது, தேவையான செலவுக்கு கூட செல்வத்தை எடுக்காமல் கஞ்சனாக இருப்பதும் ஒரு வகையில் விரயம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்களை வீணடிப்பது என்ற பெயரில் பேசுகிறார்கள். ஒரு பொருளை புழங்கணும், ஒரு பொருளை புழங்காமல் அப்படியே வைத்திருந்தால் அது வீணாகும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த பாணியில் யோசித்து பார்த்தால், செல்வம் அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்திருந்தால் தேவையான இடத்தில் தேவையான விஷயங்களில் அதை செலவு செய்யுங்கள், ஆனால் விரயம் செய்யாதீர்கள். அதை அப்படியே வைத்திருந்தால் அது நாளை மறுமை நாளையில் நீங்கள் வீணடித்தீர்கள் என்ற குற்றத்திற்காக நீங்கள் பிடிக்கப்படுவீர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே அல்லாஹு தாலா வெறுக்கக்கூடிய மூன்று விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த இடத்தில் மிக அழகாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த மூன்று கெட்ட பண்புகளிலிருந்தும் பாதுகாப்பை பெற்று அல்லாஹ் எதை விரும்புகின்றானோ அதன் பக்கம் செல்லக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.